நடிகர் விஷ்ணு விஷாலுக்கும் பேட்மிண்டன் வீராங்கனை ஜுலா கட்டாவுக்கும் இடையே கடந்த சில நாட்களுக்கு முன்பு காதல் வந்து அது திருமணத்தில் முடிஞ்சு இப்போ ரீசெண்டாக இவங்களுக்கு ஒரு பெண் குழந்தையும் பிறந்திருக்கு. இவங்களுக்கு அமீர் கான் வந்து பெயர் சூட்டு விழா பண்ணியிருக்கிறாரு அந்த பெண் குழந்தைக்கு. இதனை அடுத்து jwala gatta தன்னுடைய குழந்தைக்கு போக எஞ்சிய தாய்ப்பாலை அரசு மருத்துவமனைக்கு தானமாக வழங்கியிருக்காங்களாம். அவங்க கடந்த நான்கு மாதத்துல மொத்தம் முப்பது லிட்டர் தாய்ப்பாலை தேவைப்படும் குழந்தைகளுக்கு தானமாக வழங்கியிருக்காங்க. இது பற்றி jwala gatta தன்னுடைய எக்ஸ் தளத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தாய்ப்பால் உயிர்களை காப்பாற்றுகிறது. நோய்வாய்ப்பட்ட குழந்தைகளுக்கு நன்கொடையாளர் கொடுக்கும் தாய்ப்பால் அவங்களுடைய வாழ்க்கையை மாற்றும். நீங்கள் தானம் செய்ய முடிந்தால் அது தேவைப்படும் குடும்பத்திற்கு நீங்கள் ஒரு ஹீரோவாக இருக்கலாம். பால் வங்கிகளுக்கு ஆதரவளிக்கவும் அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாங்க jwala gatta. அவங்களுடைய இந்த சேவையை நெட்டிசன்கள் நிறைய பேர் பாராட்டியிருக்கிறாங்க. ஒருத்தர் jwala gatta பல குழந்தைகளின் தாய் அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாரு. இன்னொருத்தர் இது சிறந்த பங்களிப்பு, பலர் இதனை இன்னும் செய்யாம இருந்துட்டு இருக்காங்க. ஜுவாலா கட்டாவின் பங்களிப்பு பல குழந்தைகளுக்கு நேரடியாகவே போய் சேரும் அப்படின்ட்டு பெருமையா சொல்லியிருக்கிறாரு. ஜுவாலா கட்டாவும் விஷ்ணு விஷாலும் குழந்தை பெற்றுக்கொள்ள ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் நாற்பத்தோரு வயதாகும் ஜுவாலாவிற்கு குழந்தை உண்டாகலை. இதனை அடுத்து செயற்கை கருத்தரிப்பு மூலமாக குழந்தை பெற்றுக்கலாம்னு ட்ரை பண்ணியிருக்காங்க. அதுவும் ஆறு முறை இவங்களுக்கு ஃபெயிலியராகவே முடிஞ்சிருக்கு. ஸோ ஃபைனலாக ஏழாவது முயற்சியில் அவங்களுக்கு மீரா என்ற பெண் குழந்தை பிறந்திருக்கு. இதுக்காக அவங்க மும்பையில் அமீர் கான் வீட்டில் தங்கி சிகிச்சை எடுத்துக்கொள்ள பாலிவுட் நடிகர் அமீர் கான் உதவியதாக விஷ்ணு விஷால் சொல்லியிருந்தார். ஜுவாலா கட்டாவை அமீர் கான் மும்பைக்கு அழைச்சி பத்து மாதம் தங்க வச்சு அவங்கள கவனிச்சுக்கிட்டாராம். குழந்தை பிறந்த பிறகு பெயர் சூட்டு விழாவில் அமீர் கானை இவங்க இன்வைட் பண்ணியிருக்காங்க. குழந்தைக்கு மீரான்ட்டு பெயர் வச்சிருக்கிறாங்க. அமீர் கான் தான் இந்த பெயர் சூட்டு விழாவில் தலைமை தாங்கி அந்த குழந்தைக்கு பேரே வச்சிருக்கிறாரு. பெயர் சூட்டு விழாவில் jwala gatta மகிழ்ச்சியில் ஆனந்த கண்ணீர் வடிச்சிருக்காங்க. விஷ்ணு விஷாலுக்கு இதுக்கு முன்னாடியே திருமணமாகி ஒரு மகன் இருக்கிறான்றது முக்கியமான விஷயம். இதற்கிடையே ஜுவாலா கட்டாவின் இந்த தாய்ப்பால் தானம் பற்றி நிறைய பேர் நல்ல விதமாக சொல்லிட்டு இருக்காங்க. இது ஒரு நல்ல பொது சேவை. ஜுவாலா கட்டாவை போல இன்னும் நிறைய பெண்கள் தாய்ப்பாலை தானமாக கொடுக்க முன் வரணும்னு சொல்லியிருக்காங்க. உண்மையிலே இது சிறந்த சேவை தாங்க.